இன்றைக்கி Sattur பாரம்பரிய சமையலில் அரிசி paniyaram பண்ணுறது எப்படின்னு செய்து காட்டுறேன், பார்ப்போம். இதுக்கு வந்து அரிசி, பச்சரிசி வந்து நான் ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி ஒரு அரை கப்பு, அதையும் 2 மணி நேரம். இந்த 1.5 கப்புக்கு ஒரு 2 ஸ்பூனு உளுந்து எல்லாம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், கொஞ்சம் சோடா உப்பு. 1.5 கப்புக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பாகாக காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து ஒரு கனிஞ்ச வாழைப்பழம், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது அரிசி paniyaram பண்ண. இப்போ வந்து ஃபஸ்ட்டில் வந்து நம்ம வெல்லத்தை பாகாக காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். பாகு காய்ச்சறதுக்கு வெல்லத்தை உள்ளே போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணீர் விட்டுக்கிடுவோம், போதும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிடுவோம். குறைச்சி வச்சுக்கோங்க, வெல்லம் கரையட்டும். நம்மளுக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு, வெள்ளைப்பாகு. இதை ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு, பணியாரத்துக்கு வேண்டிய வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம அரிசியை ஆட்டி எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டில் நம்ம பச்சரிசி ஆட்டிக்கிடுவோம். அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசியவும் உளுந்தையும் ஒன்றா போட்டு ஆட்டிக்கிடுவோம். நான் சுருக்கமாக போட்டிருக்கிறதுனால மிக்சியில் ஓட விட்டு எடுக்க போகிறேன். அதிகமாக இருக்கிறவங்க கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து நம்ம பச்சரிசியை ஆட்டி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசியவும் அந்த உளுந்தையும் ஒன்றா போட்டு ஆட்டி எடுத்துக்குவோம். அரிசி ஆட்டியாச்சு. மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுருக்கோம். அடுத்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி தான் பார்த்துக்கோங்க, இட்லி அரிசி தான். உளுந்தையும் ஒன்றாவே போட்டு ஆட்டிடுவோம். புழுங்கல் அரிசி உளுந்து ரெண்டையும் ஆட்டியாச்சு. இப்போ இதையும் இந்த மாவோட சேர்த்துக்கிடுவோம். அடுத்து இந்த பழத்தையும் இதுலேயே போட்டு 2 சுற்று சுற்றி எடுத்துருவோம். பழத்தையும் 2 சுற்று சுற்றியாச்சு. இந்த பேஸ்ட்டையும் இதோட ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து நம்மளுக்கு paniyaram செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். சோடா உப்பு கொஞ்சம் சிறிதளவு சோடா உப்பு போட்டுக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகுல கொஞ்சம் விட்டு நம்மளுக்கு paniyaram சுடுறதுக்கு பதம் எவ்வளோன்னு பார்த்து கரைச்சிக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்கோங்க.
மாவு ரெடி ஆயிடுச்சு, எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ ஊற்றுவோம். பணியாரத்தை ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். இப்போ எடுத்துருவோம். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஊற்றி ஊற்றி எடுத்துருவோம். மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஊற்றி ஊற்றி சுட்டு எடுத்துருவோம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துருவோம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு அரிசி paniyaram ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எழுதுங்க.